அதிதி, அவங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு ஆதித்யர்கள்னு பேர். அதிதி அவங்களுக்கு பிறந்தவங்க ஆதித்யர்கள். அந்த அதிதிக்கு தான் இந்திரனும் பிறந்தது. அது இன்னொரு சந்தர்ப்பத்துல இந்த அதிதிக்கு பிறந்த அவங்க ஆதித்யர்கள். ஆதித்யர்கள் பொதுவாக 12 பேர். அதை வச்சு நம்ம 12 மாசம் வச்சிருக்கோம். இத்தனை டிகிரியில இருந்தா அது அந்த டிகிரிக்கு ஒரு ஆதித்யன்னு பேர். அது பொதுவா நான் நினைக்கிறேன் சூரிய நமஸ்காரத்துல மித்ர ரவி சூரிய சவித்ரார்க்க பாஸ்கர ஹிரண்யகர்ப்ப மரீச்ச ஆதித்ய பானு கக பூஷ்ண அப்படின்ட்டு ஒரு 12 பேர் சொல்றோம். இது 12 ஆதித்யர்களுடைய பேர். அந்த ஆதித்யர்களுக்கு இன்னொரு பேரு முறையில ஒரு ஆதித்யருக்கு பேரு விஷ்ணு. அந்த ஒரு பேரை வச்சுதான் கீதையில கிருஷ்ணர் 10வது அத்தியாயத்துல ஆதித்யானாம் அகம் விஷ்ணு அப்படின்னு சொல்றாரு. அதனால்தான் கிருஷ்ணனா இருக்கும்போது அதிதி தேவியுடைய குண்டலங்கள் எல்லாம் நரகாசுரன் கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து அவங்க கிருஷ்ணன் கிட்ட இந்திரன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அதை மீட்டு கொடுக்கறதுக்கு கிருஷ்ணர் போய் மீட்டு கொண்டு திருப்பி அம்மாவுக்கு முன்பிறவியில அம்மாவா இருந்த அதிதிக்கு கொண்டு கொடுக்குறாரு. இல்ல அந்த அது ஒரு விஷயம் ஞாபகம். அதிதிக்கு பிறந்தவங்க ஆதித்யர்கள். பொதுவா தேவர்கள் எல்லாம் அதிதிக்கு பிறந்தவர்கள். இந்திரன் அப்படி பிறந்தவர் தான். பொதுவா தேவர்கள் எல்லாம் அதிதிக்கு பிறந்தவர்கள் அப்படின்னு கணக்கு.